வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த police அஃபிஷியல்ஸ் நிறைய பேர்கிட்ட நீங்கள் வாக்குமூலம் பெற ஸ்டைலை பார்த்துருப்பீங்க, நிஜ லைஃப்பில் பார்த்துருப்பீங்க, சினிமா படங்களை கூட அவ்வப்போது பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஆனால் இங்கே ஒரு police ஆஃபீஸர் ஒரு தரப்பு கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட்டை வாங்குறாருங்க. ஆனால் அந்த தரப்பு மனுஷ பய கிடையாது. அங்கே தான் ட்விஸ்ட்டு. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இந்தியாவிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசியல் ரீதியாக எப்பவுமே மாறுபட்டு நிற்கிற ஒரு மாநிலம் பீகார். அங்கே நடக்கிற அரசியல் மாற்றங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி ஒவ்வொரு முறையாக இருக்கும். அப்பேற்பட்ட பீகாரில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்துலேருந்து ஒரு விதியை அரசு கொண்டு வருதுங்க. அதாவது மதுவை விற்கவும் கூடாது, உற்பத்தி பண்ணவும் கூடாது, அதை கன்சியூம் பண்ணவும் கூடாது. இப்பேற்பட்ட ஒரு விதியை கொண்டு வராங்க. பதினாறுல கொண்டு வரப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ வரைக்கும் அந்த விதி உயிர்ப்போடு தான் இருந்துகிட்டு இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் மாதம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விஷ சாராயத்தை குடிச்சிருக்காங்க. லோக்கல்ல காய்ச்சி குடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வேலையை அங்கே பார்த்துருக்காங்க. இதனால எண்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் உயிரிழந்தாங்க. புரியுது எந்த அளவுக்கு அவங்க மது மேல பிரியம் கொண்டிருப்பாங்கன்னு, இல்லை வெறி கொண்டு இருப்பாங்கன்னு. ஏன்னா ரெண்டுத்துல எதை சொன்னாலும் நம்மளுக்கு யாராவது திரும்ப வேண்டனால ரெண்டு வார்த்தையிலும் போட்டுற நீங்க ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ எண்பதுக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்தாங்க. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, இந்த உயிரிழந்தவங்களா இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களோட பிணங்களை கிட்டத்தட்ட மூன்று மாவட்டங்களை எரிச்சாங்க. எங்க பார்த்தாலும் இந்த சவங்கள் எரியிற காட்சியை பார்க்க முடிஞ்சது. வெறும் மூன்று மாவட்டங்களில் இருந்து மட்டுமே எண்பதுக்கும் மேற்பட்டவங்க பலி. போன வருஷம் டிசம்பர் மாச வாக்குல இதுதான் பெரிய செய்தியா ஒட்டுமொத்த இந்தியா முழுக்கவே அலங்கரிச்சு இருந்துச்சு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு ஒரு முப்பது பேர்கிட்ட ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்களும் அந்த விஷ சாராயத்தை குடிச்சிருக்காங்க, ஆனா உயிர் போகல, ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டாங்க. அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கும்போது தான் தெரியுது, இந்த முப்பது பேர்ல இருபத்தஞ்சு பேருக்கும் மேற்பட்டவங்களுக்கு பார்வை பறி போயிடுச்சு. ஒரு கண்ணு மட்டும் கிடையாதுங்க, ரெண்டு கண்களையும் பார்வை பறி போச்சு. இப்பேற்பட்ட மோசமான ஒரு விஷயம்தான் இந்த விஷ சாராயம். இதை சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் கள்ள சாராயம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக அதை விட கரெக்டான வேர்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷ சாராயம் தான். உயிரை எடுக்க வேலைதான் இருக்கு, பின்ன விஷம் இல்லாம இது மாதிரி தொடர்ந்து நிகழ்வுகள் அரங்கேறிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மனித உரிமைகள் ஆணையம் இருக்கு பாருங்க, அது சுமோட்டோவா விசாரணை ஆரம்பிச்சது. It means தாமா முன் வந்து விசாரணையை தொடங்குச்சு. யார் இதெல்லாம் காய்ச்சிரா, யார் விற்கிறான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அவங்கள தேட முற்பட்டாங்க. இதுக்காக ஒன்பது பேர் கொண்ட ஒரு கமிட்டியை அவங்க ஃபார்ம் பண்ணாங்க. இவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீஜர்ஸை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த விஷ சாராய விற்பனை அமோகமாக நடந்துகிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள இருந்தே காய்ச்சி அதை வெளியே விற்கிற வேலையை பல பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனை சேர்ந்தவங்களுக்கு தெரிய வருது. அவங்க ஒவ்வொரு இடமா நேரில் விசிட் பண்ணவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கு மத்தியில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதிங்க, இந்த மாதம் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி விஷ சாராயம் குடிச்சதுனால மூணு பேர் அதே பீகார்ல உயிரிழந்துட்டாங்க.
இருபதுக்கும் மேற்பட்டவங்க ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்கள எத்தனை பேருக்கு பார்வை பறி போக போகுதோ? இது பீகார் அரசுக்கு திரும்ப ஒரு பெரிய தலைவலியாக அமைஞ்சிருச்சு. ஏன்னா போன டிசம்பர் மாசமே என்ன நடந்துச்சுன்னு அவங்க பார்த்துட்டாங்க. இப்போ திரும்ப ஜனவரியில இது போல ஆரம்பிக்குதுன்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு தலைவலி இல்லாமல் என்ன ஆகும்? மதுவிலக்கை கொண்டு வா கொண்டு வான்னு சொல்றவங்க ஒரு பக்கம், கொண்டு வந்தா இது போல விஷயங்கள்லாம் அங்கே அரங்கேற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த police டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல பீகார்ல, சரியான தலைவலிங்க அவங்களுக்கு. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு எந்த அளவு தலைவலி ஏறுதோ அதே அளவுக்கு அந்த ப்ரெஷர் கீழே police அதிகாரிகள் வரையும் வரும் பார்த்தீங்களா, வந்துருச்சு. police அங்கங்க முகாம்களை ஃபார்ம் பண்றாங்க. எப்படி சொல்லணும்னா, இப்போ புத்தாண்டு காலங்கள்ல இல்ல பண்டிகை காலங்கள்ல இந்த இரவுல பசங்களாம் பைக்கை ஸ்பீடா ஓட்டிட்டு போவாங்க அங்கேயும் இங்கேயும். சமூக விரோதிகள் எதனா செயலில் ஈடுபட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பேரிகேட்ஸை police அஃபிஷியல்ஸ்லாம் நம்ம தமிழ்நாட்டில் அங்கங்க அமைப்பாங்க. பேரிகேட்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல கேம்ப்ல இருந்தால் எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. இப்படிதான் பீகார்ல இருக்க போலீஸ்லாம் அங்கங்க கேம்ப்ஸ் அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த கேம்ப்லயே தங்கி இந்த விஷ சாராய பிரயோகம் எங்கெங்கெல்லாம் இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காகவே ஃபுல்லா twenty four into seven work பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பத்து பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போலீசார். ஆனா என்னதான் அரெஸ்ட் பண்ணாலும் விஷச்செடி மாதிரி வந்துகிட்டே இருக்காங்க. கும்பல் கும்பலா அங்கங்க காய்ச்சிக்கிட்டு இருக்கிறதுனாலயே எத்தனை பேரை பிடிச்சாலும் இந்த விஷ சாராய விற்பனைன்றது நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, இந்த பீகாரோட கயா மாவட்டம் இருக்குல்ல, அங்க இருக்க குருவான்ற பகுதியில ஒரு வீடுங்க, தனிமையில இருக்க ஒரு வீடு. அந்த வீட்டுக்குள்ள குடும்பத்தோடு இது போல விஷ சாராயம் காய்ச்சுறாங்க, அதை எடுத்து விற்கிறாங்கன்னு police டிபார்ட்மெண்ட்டுக்கு ரகசியமான தகவல் ஒண்ணு கிடைக்குது. இந்த தகவல் தானே இவ்வளவு தூரம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், தகவல் கிடைச்சதும் அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. இவங்க வர்ற விஷயத்த அந்த கும்பல் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. police டிபார்ட்மெண்ட்ல யாராவது ஒருத்தர் இதை லீக் பண்ணாம இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்ன? ஏன்னா police வர்றதுக்கு முன்னாடி அங்கிருந்து அவங்க எஸ்கேப் ஆயிருக்காங்கன்னா மேட்ரு அவங்களுக்கு முன்னாடி போயிருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ கருப்பாடு அங்கேயே உள்ள ஒன்று இருக்கு போல இருக்கு. இதுலயே ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பமே சேர்ந்து தான் இந்த விஷ சாராயத்தை காய்ச்சி விற்பனை பண்ணியிருக்கு. இந்த விஷயத்த போலீஸார் அந்த ஸ்பாட்டுக்கு போனதுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் யார் இந்த வீட்டோட தலைவர், எத்தனை பேர் இருந்தாங்க, எல்லா டேட்டாவையும் அங்கே பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் கேட்டு வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒருத்தர் பேர் அடிபடிச்சுங்க, அவர் பேர் தான் அமிர்தமல்லா. இவர் தான் அந்த வீட்டில் வசிச்சுட்டு இருந்தவர். அவரோட குடும்பத்தோட தலையை இவர் தான் போல இருக்கு. என்ன ஆயிட்டு இருக்கு, இந்த குடும்பம் எஸ்கேப் ஆகி ஓடுறப்ப ஒரு கிளியை அதோட கூண்டுக்குள்ள வச்ச மாதிரியே அங்கே விட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த கிளியை அங்க போன police அபிஷியல்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இந்த கிளிக்கு பேசுற திறமை இருக்கும் போல இருக்கேன்ட்டு அதையும் ஃபைன் பண்ணிட்டாங்க. உடனடியா எஸ்ஐ கண்ணையா குமார் அப்படின்றவர் அந்த கிளி கிட்ட போறாருங்க. கூண்டுக்குள்ள கிளி இருக்கு, வெளியே அந்த எஸ்ஐ நிக்கிறாரு. ரெண்டு பேருக்கு இடையில கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகுது. புரியுதா? police அதிகாரி கிளி கிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டு இருக்காரு. இந்த ஸ்கிரீன்ல தெரியாரு பாருங்க, இவர் தான் கண்ணையா குமார் அந்த எஸ்ஐ. இவர் என்ன பண்றாப்ல, அங்க இருக்க சக ஆபீசர்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாரு. இல்ல கிளிகள்லாம் திரும்பி பேசுற வல்லமை அங்கங்க பயிற்சி கத்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த கிளிக்கு அந்த வல்லமை இருக்கு. இந்த கிளியை வளர்த்துருக்கான் பாத்தீங்களா, இங்கிருந்து ஓடினவன் அவன் எங்க இருப்பான்னு ஒருவேளை அந்த கிளிக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் கேட்கறேன்னு அந்த அதிகாரிகள் கிட்ட ஃபுல்லா கன்வின்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அந்த கிளி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன கேட்டிருக்காப்ல, உன்னோட ஓனர் எங்க பதுங்கி இருக்காரு அப்படின்னு அந்த கிளி கிட்ட கேட்டிருக்காரு. கிளி ஷார்ப்பா கவனிக்குதுங்க. அவர் கேட்கிற கேள்வியை ஷார்ப்பா கவனிக்குது. கவனிச்சுட்டே இருக்க கிளி அதுக்கப்புறம் பதில் சொல்லவும் ஆரம்பிச்சது. நம்ம கண்ணையா குமாரும் ரைட்டு, நாம ஒரு விஷயம் யோசிச்சோம், அது கரெக்டா ரிசல்ட் கிடைச்சிடும் போல இருக்குன்னு காதை ஷார்ப்பாகிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா கிளி ஒரே ஒரு வார்த்தையை தான் திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. கட்டோரா கட்டோரா கட்டோரான்னு அது பான்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. அவர் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை ரைஸ் பண்றாரு. ஆனா அந்த கிளி திரும்ப திரும்ப சொன்ன பதில் கட்டோரா தான். அது என்னப்பா கட்டோரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் இந்த கிளிக்கு உணவை வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு கிண்ணம், இந்த ஃபுட்டெல்லாம் வச்சு கொடுக்குற ஒரு கிண்ணம், அதுக்கு பேர் தான் கட்டோராவாம். இதை தான் அந்த கிளி கேட்டிருக்கு. It means யோ பசிக்குதியா, முதல்ல சாப்பாடை போடுங்க, அதுக்கப்புறம் விசாரிச்சுக்கலாம், இதுதான் அதுக்கான அர்த்தம். ஆனா நம்ம எஸ்ஐ சும்மா இல்லையே, தொடர்ந்து விசாரணையை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. கடைசியில் கட்டோரா அந்த கிளி கிட்ட போச்சா இல்லையான்றது இப்போ வரைக்கும் கிளைமேக்ஸ்ல ட்விஸ்டா இருக்கு. அதை பத்தின அப்டேட் எதுவுமே எங்களுக்கு வரல.
ए तोतवा, अमृत मलाह कहाँ गया? कटोरा में दारू बनाता है। अमृत मलाह कहाँ गया? कहाँ गेलो मालिक तोर? तोरा छोड़ के भाग गेलो। मिट्ठू, कटोरे कटोरे।
ஆனா அந்த எஸ்ஐ ஒரு சபதம் போட்டிருக்காருங்க, இந்த கிளி பதில் சொல்லுச்சுன்னா அவனை கண்டுபிடிக்கலாம், அப்படி இல்லையா நான் என்னோட police மூளையை எப்படியாவது பயன்படுத்தி அந்த Liquor Mafia எங்க இருக்காங்கன்ற எல்லா விவரத்தையும் நான் கண்டுபிடிச்சி பொதுமக்கள் மத்தியில் அவனை கைது பண்ணி கொண்டு வருவேன் சபதம்னு அந்த எஸ்ஐ போட்டிருக்காரு. நாம எவ்வளோ கண்டென்ட்ஸில் ட்ராவல் பண்ணியிருப்போம், ஆனால் இது மாதிரி ஒரு கண்டென்ட் நம்மளுக்கு ரொம்ப புதுசாக இருக்குல்ல. சரி ரைட்டு. இந்த பீகாரை பொறுத்த வரைக்கும் அரசியல் கலைபரம் இப்போ வரைக்கும் உச்சத்தில் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அங்கே பொதுமக்கள் உயிர் பார்த்தீங்கன்னா இது போல விஷசாராயம் குடிச்சு தினந்தோறும் போய்கிட்டு தான் இருக்கு. என்னத்தை சொல்றது, எந்த ஒரு மாநிலத்தில் என்ன ஒரு நெகட்டிவான பெரிய விஷயம் நடந்தாலும் அதில் அரசியல் தொடர்பு இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. எல்லாத்துலேயும் இருக்கு, ஹிட்டனு, அவ்வளோதான் விஷயம். ரைட்டு. இந்த பீகாரில் அரசியல் கலைபரத்தை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஹாஜிப்பூர் அப்படின்ற பகுதியில் இருக்க வீடுகளில் வீடு வீடாக மது விற்பனை நடந்திருக்கு. மது விநியோகம்னு அதை அந்த மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த லிக்கர் சேல்ஸ் வேற, லிக்கர் டிஸ்ட்ரிபியூஷன் வேற, வித்தியாசம் ரெண்டு புரியுதா உங்களுக்கு? ஆனால் இங்கே நடக்கிறது விநியோகம் நடந்துகிட்டு இருக்கு. இது யார் பண்றாங்கன்னு கேட்டா அங்க இருக்க உள்ளூர் அரசியல்வாதிகள் பரஸ்பரம் குற்றம் சாட்டுகிறாங்க. ஆளும் கட்சி அப்படின்னு எதிர்கட்சி சொல்றதும், எதிர்கட்சியினர் தான் ஆளுங்கட்சி சொல்றதும் இப்படி போய்கிட்டு இருக்கு. ஆனா அங்க லிக்கர் டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கிறது மட்டும் கன்ஃபார்ம். இதுக்கு மத்தியில பாஜக இருக்கு பாத்தீங்களா, பீகார்ல அவங்க ஆண்டுகிட்டல, ஓகேவா, தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். பாஜக என்ன சொல்லியிருக்காங்க, ஆளுங்கட்சியினர் தான் இந்த மதுவை, இந்த விஷ சாராயத்தை தயாரிச்சு மக்கள் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க தான் வித்துக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டிருக்காங்க. ஸோ அரசியல் ரீதியா பரஸ்பரம் குற்றச்சாட்டு இவ்வளவு பெருசா மாறவே கலால் துறையினர் இருப்பாங்க பாருங்க, இவங்களும் தீவிரமான கண்காணிப்புல இப்ப ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. பீகார் முழுக்கவும் கேம்ப்ஸை இதுக்கப்புறம் நம்மளால பார்க்க முடியும். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூரண மதுவிலக்கு மது பிரியர்களுக்கு பேரிடியா அமைஞ்சிருச்சுன்றதான் தெளிவாக எடுத்துக்க முடியுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தமிழகத்துல மட்டும் பூரண மதுவிலக்குன்ற ஒண்ணு அமலாயிடுச்சுன்னா, ஏன்னா பல்லாண்டு கால கோரிக்கை இது. ஆனா இப்போ வரைக்கும் அது கோரிக்கையா மட்டும்தான் இருக்கு, அமல்படுத்தப்படலை. ஒவ்வொருத்தர் ஆட்சிக்கு வரும்போது படிப்படியா குறைக்கப்படும் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு கசப்பான உண்மை என்ன தெரியுமா? அரசுக்கு கிடைக்கிற வருவாய் இருக்குல்ல, அதுல பெரும்பங்கு வருவாய் இந்த மதுக்களை விற்கிறதால வருது பாருங்க, அந்த வருவாய் தான். இது ஒரு பக்கம் இருக்கிறதுனால என்னவோ இப்போ வரைக்கும் பூரண மதுவிலக்குன்ற ஒண்ணு நம்ம மாநிலத்துல சாத்தியம் இல்லாத ஒண்ணுதான் இருக்கு. நம்மளது மட்டும் கிடையாதுங்க, இந்தியாவில பல மாநிலங்களையும் பூரண மதுவிலக்கு சாத்தியமாகாம இருக்க காரணம் இந்த வருவாய் அடிபட்டுருமோ அப்படின்ற தயக்கம் மட்டும்தான். பார்க்கலாம், தமிழகத்துல மட்டும் இது போல மதுவிலக்குன்ற ஒண்ணு பூரணமா வந்துருச்சுன்னா என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா, நிறைய பேரும் இந்த மதுவுக்கு அடிமையாகி அடிமையாகி அதுல இருந்து வெளியே வர முடியாம இருப்பாங்க. திடீர்னு யாருக்கும் மதுவே கிடைக்காதுன்னு அரசு அனௌன்ஸ் பண்ணிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? இது போல விஷ சாராயம் இருக்கே, இதை தேடி போக ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? பீகார்ல நடந்தது இங்கே நடக்கும். இதையும் மனசுல வச்சுக்கணும். அட் the same time பூரண மதுவிலக்கையும் கொண்டு வரணும்னா பெரிய டாஸ்க்குங்க. ஆனா அது ஒரு நல்ல கோரிக்கை பூரண மதுவிலக்குன்றது, பார்க்கலாம் வருதான்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த police எஸ்ஐ இருக்கார் பார்த்தீங்கன்னா கண்ணையாகுமார். இவர் ஒரு சிலர் பார்த்து சிரிச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக நானும் கான்டென்ட் ரிசர்ச் பண்ணுறப்ப என்னப்பா இது இது போலாம் பண்ணுறாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவரோட முயற்சி இருக்குல்ல, பாராட்டினாங்க. ஒரு சின்ன க்ளூ தான் பெரிய பெரிய வழக்குகளை முடிச்சு வைக்கிறதுக்கு நிறைய வழக்குகள்ல அதுதான் காரணமாக இருந்திருக்கு. அப்பேற்பட்ட சின்ன க்ளூ கிளி மூலமாக கிடைக்கிறதுனால தான் அந்த எஸ்ஐ கண்ணையாகுமார் அதுகிட்ட பேசியிருந்தார். கூட இருந்தாலும் கண்டிப்பாக அவர் கிண்டல் அடிச்சிருப்பாங்க. ஆனால் அவரோட முயற்சியை கண்டிப்பாக பாராட்டியே தீரணும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஒரு கண்டென்ட்ல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான படிப்பினை, கிளிக்கிட்ட கூட ரகசியங்களை பகிர்ந்துக்க கூடாது போல இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.